ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, என் காரியம் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி, இரண்டாவது பகுதி. எங்கேயோ யாரோ ஒருத்தர் நான் சொல்வதை எடுத்துக்கொண்டு ஆரம்பித்து விட்டால் போதும், அதுவே துளி துளியாக வளர்ந்துவிடும். கொஞ்சம் கூட நியாயமில்லாத இயக்கங்களையெல்லாம் 10 பேர் கூப்பாட்டில் ஆரம்பித்து மகா பெருசாக வளர்த்து விடவில்லையா? நல்லதற்கு இப்படி 10 பேர் சேர்ந்தால் போதும். அப்படிப்பட்டவர்கள் கிடைப்பார்கள் என்று நம்பிக்கொண்டுதான் நான் விடாமல் சொல்கிறேன். உங்களிடமெல்லாம் நான் ரொம்பவும் அதிருப்திப்படுவதாக நினைத்து துக்கப்பட வேண்டாம். நவீன வாழ்க்கை முறையின் சிக்கல் கோளாறு எனக்கு தெரியாமல் இல்லை. அதிலே மாட்டிக்கொண்டால் விடுபடுவதில் உள்ள சிரமம் தெரிகிறது. இத்தனைக்கும் நடுவில் அங்கங்கே கும்பாபிஷேகம், பஜனை, பிரவச்சனம் என்று நீங்கள் நிறைய ஏற்பாடு செய்வதை பார்த்தால், இவை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருப்பதை பார்த்தால் சந்தோஷமாகவே இருக்கிறது. இவற்றை பார்த்தே இவை எல்லாவற்றிற்கும் எது ஜீவாதாரமோ உயிர் நிலையோ அந்த வேத ரட்சண தர்மத்தை எடுத்துச் சொல்லலாம் என்று எனக்கே ஒரு நம்பிக்கை தெம்பு வந்திருப்பதால் தான் இதையெல்லாம் சொல்கிறேன். சாஸ்திர விரோதமான தப்புகளுக்கு இப்போது நிறைய இடமிருந்தாலும், வருங்காலம் என்ன ஆகுமோ என்ற விசாரத்துக்கு நிறைய இடமிருந்தாலும், க்ஷேமத்துக்கான அறிகுறிகளையும் அங்கங்கே பார்க்கிறேன். எல்லாம் போய்விட்டது, பாக்கி இருப்பதும் போய்விடும் என்று அழாமல் வளர்ந்து வருகிற இந்த நல்ல அம்சங்களை மேலும் விருத்தி செய்து வளர்க்க வேண்டியதையும் எடுத்துச் சொல்லி வருவதுதான் முறை. அப்படி செய்தால் தப்பு வழியில் போகிறவர்களுக்கும் நாளடைவில் க்ஷேம வழியில் புத்தி வரும். இந்த நம்பிக்கையோடு பழைய வழிமுறைகளை காதில் போடுகிறேன். பழையது என்பதற்காகவே அதுதான் உயர்த்தி என்று சொல்ல வேண்டியதில் சொல்லவே இல்லை. ஆனால் பழையது என்பதாலேயே அது உதவாது என்று ஒதுக்கிவிடவும் கூடாது. புதுசு பழசு என்பதால் ஒன்று வேண்டும் வேண்டாம் என்பதே இல்லை. அதன் பிரயோஜனம் என்ன என்பதை பரீட்சித்து பார்த்தே எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது தள்ள வேண்டும். அல்லது இருக்கிற புதுசையும் எடுத்துக்கொள்வோம், தப்பாக இருக்கிற பழசை தள்ளுவோம். அப்படியே புதுசில் இருக்கிற கெட்டதுகளை தள்ளுவோம், பழசில் இருக்கிற நல்லதுகளை எடுத்துக்கொள்வோம். காளிதாசன் கூட இப்படித்தான் சொல்கிறான். ஆசையாக கூப்பிட்டு எனக்கு உபசாரம் செய்கிற உங்களிடம் முதலில் உங்களுடைய புது வழிகளில் இத்தனை கெடுதல் இருக்கிறது என்று சொல்ல எனக்கு மனசு வரவில்லைதான். மற்ற விஷயங்களை பற்றி உபன்யாசம் செய்தேன். பக்தி, ஞானம், கலாச்சாரம், ஊர்க்கதையெல்லாம் சொன்னேன். அதெல்லாம் நல்ல விஷயங்கள்தான். ஆனாலும் அவையெல்லாம் கிளை, பூ, பழம் மாதிரி தான் என்றால் அவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக ஒரு வேர் இருக்கிறது. அதுதான் வேதம்.
வேறான வேத ரட்சணம் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. இதை விட்டுவிட்டு மற்றதை சொல்லி பயனில்லை. இந்த மூல கைங்கரியத்தை சொல்லுவதென்றால் குறைகளை சொல்லத்தான் வேண்டும். மற்ற விஷயங்களை பேசி கொஞ்ச நாளை கழித்த பின் இத்தனை நாள் உங்களில் ஒருத்தனாக பழகிவிட்டதால் எனக்கே உங்களிடம் சிநேகம் சுவாதீனம் வந்துவிட்டது. குறையைச் சொல்ல முன்போல் தயங்க வேண்டாம் என்று வேத விஷயத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த காரியத்துக்கு தானே நான் வந்திருப்பதே. என் காரியத்தை எடுத்த எடுப்பில் சொல்லலாமா? என்னை உபசரித்து சந்தோஷப்படுகிற உங்கள் காரியத்தை நீங்கள் முடித்து கொண்டு விட்ட பிறகு இனிமேல் என் காரியத்தை சொல்லலாம் என்று சொல்கிறேன். வேத ரட்சணம்தான் அந்த காரியம். இதற்காக இத்தனை நாள் உங்களை இத்தனை சிரமப்படுத்தி இத்தனை பணச்செலவு வைத்தது போதாது என்று வினோபா மாதிரி நானும் ஒரு சம்பந்தி தானம் கேட்கிறேன். அவரவரும் அத்தியனம் செய்து தங்கள் பிள்ளைக்கும் செய்விக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது அவசியம் செய்ய வேண்டியதுதான். அதைவிட அவசியம் முதலில் செய்யப்பட வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அதாவது இப்போது மூச்சை பிடித்து கொண்டு நடந்து வருகிற வேத பாடசாலைகள் மூடிப்போகாமல் அவற்றை தொடர்ந்து நடைபெற பண்ண வேண்டும். இதற்காக வித்தியார்த்திகள் அத்தியாபகர்கள் இருவருக்குமே நிதி உதவி செய்ய வேண்டும். இன்னும் பல பாடசாலைகளை வைத்து வேத மூலத்தை சொல்லிக் கொடுப்பது, அப்புறம் அதன் அர்த்தத்தை வேத பாஷ்யத்தை சொல்லிக் கொடுப்பது, இவற்றில் பரீட்சை வைப்பது ஆகிய காரியங்களை செய்ய வேண்டும். படிக்கிற காலத்தில் வித்தியார்த்திக்கு ஸ்டைஃபண்ட் கொடுக்க வேண்டும். பரீட்சையில் பாஸ் பண்ணியவுடன் மார்க்கை பொறுத்து கணிசமான சம்பாவனை செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால்தான் வேதம் இருக்கும். இதற்கெல்லாம் மூலதனம் வேண்டும். இதற்காக சில ட்ரஸ்ட்டுகள் இருக்கின்றன. பலர் தனித்தனியாக பூதானம் செய்திருக்கிறார்கள். வினோபா மாதிரி பூதானம் வாங்கினேன். இப்போது உச்ச வரம்புகள் சட்டங்கள் வந்துவிட்டன. இனி நில உரிமைகள் எப்படி இருக்கும் என்று சொல்வதற்கில்லை. அதனால்தான் சம்பத்தி தான் கேட்கிறேன். அதாவது ஒவ்வொருவரும் மாசா மாசம் தங்கள் ஜன்ம நட்சத்திரத்தன்று என்னை நினைத்து கொண்டு நான் தானே கொடுக்கச் சொல்லி கேட்கிறேன். 1 ரூபாயை உண்டியில் போட்டுவிட வேண்டும். வருஷமானதும் இந்த 12 ரூபாயை வேதரட்சண நிதிக்கு அனுப்பிவிட வேண்டும். இப்படி அனுப்புகிறவர்களுக்கு இங்கே மடத்தில் நடக்கிற பூஜை பிரசாதம், விபூதி, குங்குமம், மந்திராட்சதை மாசா மாசம் அவர்கள் ஜன்ம நட்சத்திரத்தன்று அனுப்பி வைக்கப்படும். வருஷந்தோறும் இந்த தர்மத்தை புதுப்பித்து கொண்டிருந்தால் சந்திரமௌலீஸ்வர பிரசாதமும் நிற்காமல் அகத்தை தேடி வந்து கொண்டிருக்கும். எத்தனையோ செலவு செய்கிறீர்கள், வரிகள் கொடுக்கிறீர்கள். இது நான் போட்டிருக்கிற டாக்ஸ். மாதம் 1 ரூபாய் எனக்காக கொடுக்க வேண்டும். எல்லோரும் அப்படி செய்தால் பல துளி பெருவெள்ளம் என்று வேத ரட்சணத்துக்கும் பெரிய பலம் கிடைக்கும்.
அடுத்த சந்ததிக்கு எப்படியாவது வேதத்தை ரட்சித்து கொடுத்து விட வேண்டும் என்ற ஆலோசனைதான் எனக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமாக இருக்கிறது. வேதம் ஏன் இருக்க வேண்டுமென்றால், முதலில் அந்த மந்திர சப்தம், அதிலுள்ள யஜ்ஞாதி கர்மாக்கள் லோகத்தில் இருந்து கொண்டிருந்தாலே சகலருக்கும் பெரிய க்ஷேமம். இதனால் மழை, தனதானிய சுபிக்ஷம் உண்டாவதோடு ஜனங்களின் எண்ணங்களும் உத்தமமானதாக ஆகும். இரண்டாவதாக, உலகம் முழுவதற்குமான ஒரு மதமாக வைதிகமே இருந்திருக்கிறது என்பது சகல தேசத்தவருக்கும் தெரிந்து, இதனாலேயே ஓர் ஒற்றுமை சாந்தி ஏற்பட வேண்டுமானால் நம் தேசத்தில் வேதத்துக்கென்றே வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படியாக இன்றைக்கும் என்றைக்கும் நம் தேசத்துக்கு மட்டுமின்றி லோகம் முழுவதற்கும் சுபீட்சத்தையும் ஆத்ம சாந்தியையும் உண்டாக்குவதற்காகத்தான் வேத ரட்சணத்தை அதிமுக்கியமாக சொல்லி வருகிறேன். வேதம் படிக்காமல் அடுத்த தலைமுறையில் ஒரு பிராமணன் கூட இருக்கக்கூடாது. அதட்டி மற்றவர்களை அதிகாரம் செய்வதற்காக பிராமணன் இருக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. நம் தேசம் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் ஒன்றாக இருப்பதாக இவனிடம் வந்திருக்கிற ஆதி மூலமான தர்மத்தை இவன் காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்றே சொல்கிறேன். இங்கே நம் தேசத்தில் இப்படி ஒரு சின்ன கூட்டம் இருந்தால் லோகம் முழுவதும் எப்படி க்ஷேமமடையும் என்றால், பவர் ஹவுஸ் என்று ஒன்று இருக்கிறது. அங்கே 4 பேர் தான் வேலை செய்கிறார்கள். ஆனால் ஊர் முழுக்க பிரகாசமாய் விடுகிறது. அந்த 4 பேர் வேலை செய்யாவிட்டால் ஒரே இருட்டாகி விடுகிறது. இப்படியே லோகமங்கள தீபமான வேதத்தை தூக்கி பிடிக்க இங்கே கொஞ்சம் பேர் இருந்தால் போதுமானது. இதற்கான விதை முதலை எப்படியாவது காப்பாற்றி தந்துவிட வேண்டும் என்கிற காரியத்துக்கே வந்திருக்கிறேன். இதற்காகவே எனக்கு செய்கிற உற்சவங்களுக்கு ஒப்புக்கொண்டேன். இந்த உற்சவங்களில் போட்ட ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர கோஷம்தான் இத்தனை பேரை இங்கே என் பேச்சை கேட்க இழுத்து வந்திருக்கிறது. இப்படி ஒரு கோஷம் கீஷம் இருந்தால்தான் ஆள் சேர்ந்து அதன் மூலம் நாம் காரியத்தை சாதித்து கொள்ள பார்க்கலாம் என்றே ஒப்புக்கொண்டேன். எனக்கு உற்சவம் நடத்தியவர்கள் நான் சொல்வதை கேட்க வேண்டும், கேட்பதற்கு பிரயாசையாவது பட வேண்டும். சிரமத்தோடு சிரமமாக எனக்காகவும் கொஞ்சம் படுங்கள். உங்களுக்காக எத்தனையோ காரியம் செய்கிறீர்கள். ஆபீஸ், பொழுதுபோக்கு, இப்படி பலவிதமான பிஸ்னஸ் பண்ணுகிறீர்கள். எனக்காக இந்த வேத ரட்சணத்தை பண்ணுங்கள். எனக்காக உங்களுக்காக என்று வித்தியாசம் என்ன? நான் நீங்கள் எல்லாம் ஒன்றுதான். என் காரியம் உங்கள் காரியம்தான். வேதத்தை ரட்சித்து விட்டால் அதுதான் எல்லோருக்கும் பரம சிரேயஸை தருகிற ஒரே காரியம். இதை செய்வதால் க்ஷேமம் உங்களுக்கு, பெயர் எனக்கு. தபால் செலவு அதிகம் இருப்பதால் இப்போது ஓர் ஆண்டுக்கான தொகை ரூபாய் 17 ஆகியிருக்கிறது. அனுப்ப வேண்டிய முகவரி: வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட், ஸ்ரேயஸ், Number 4 main road, Nanganallur, Chennai 61. இந்த முகவரியை திரும்பவும் படிக்கிறேன். ஆண்டு ஒன்றுக்கான தொகை 17. அனுப்ப வேண்டிய முகவரி வேத ரக்ஷண நிதி ட்ரஸ்ட், ஸ்ரேயஸ், 6 மெயின் ரோடு, நங்கநல்லூர், சென்னை 61. இத்துடன் என் காரியம் என்ற அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.